வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு குழம்பு. கொள்ளு வச்சு நம்ம நிறைய ரெசிபி பண்ணுவோம். அதில் கொள்ளு குழம்பு எல்லாம் செய்கிறது தான். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப நம்ம நார்மலாக வைக்கிறத விட ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொள்ளில் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கொள்ளு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஆயில் விட்டுட்டோம். தேவையான அளவு பாத்திரத்தில் ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் போட்டுக்க போகிறோம். ஜீரகம் வெடித்த உடனே ஒரு வரமிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு பல் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதுவும் நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காயத்தூள் தேவையான அளவு போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம தக்காளி உடனே போட்டுடலாம். தக்காளி போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்க போகிறோம். மஞ்சத்தூள் தேவையான அளவு ஒரு கால் டீஸ்பூன். அதுக்கப்புறம் சாம்பார் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் அதிகம் போட்டுற வேண்டாம், ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட போகிறோம், இது ஒரு அரை ஸ்பூன். அப்புறமா நம்ம பார்த்துக்கிட்டு கூட காரத்துக்கு தேவையான அளவு திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவு ஆயிலில் கொஞ்சம் வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்து சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ லைட்டாக தண்ணி கொஞ்சமாக விட்டு இந்த மசாலா வந்து இந்த தண்ணியில் கொஞ்சம் அப்படியே கொதிக்கணும். பாருங்கள், கொள்ளு வந்து நம்ம தேவையான அளவு எடுத்துகிட்டு லைட்டாக வறுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நீங்கள் மத்தில் வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். ஆனால் ரொம்ப நைஸாக கடையக்கூடாது. இல்லை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறதுனால அடிச்சுட்டு வரலாம். அதுவும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு நம்ம இதை மசிச்சுட்டு வந்துடலாம். நம்ம அந்த தண்ணி விட்டுருந்தோம், மசாலா போட்டுட்டு நல்லா பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு. இந்த மசாலா கொஞ்ச நேரம் அந்த நம்ம நல்லா கொதித்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கடைஞ்சி வச்ச இந்த கொள்ளு பருப்பு இருக்கு இல்லைங்களா, இதை போட்டுடலாம்.
இது நம்ம போட்டுட்டு புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு தேவையான அளவு, ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாதிரி வேண்டாம், லைட்டாக புளிப்பாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அந்த புளி கரைசல் இதில் விட்டுறலாம். விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ தேவையான அளவு உப்புன்னு நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். லாஸ்ட்டாக ஒரு ஆட் பண்ண போகிறோம் ஒரு ஐட்டம், அது சூப்பராக இருக்கும். அதனால தான் இது வந்து சப்பாத்திக்கு கூட இது தொட்டுக்கலாம். அதனால் அந்த லாஸ்ட்டாக நம்ம வந்து அந்த இது போட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்பு இறக்கிற வேண்டியது தான். கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். இப்போது நமக்கு குழம்பு பாருங்கள், நல்லா அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தேங்காய் பால் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துகிட்டு ஒரே தடவை தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது தேவையான அளவு விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். விட்டுட்டு நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சப்பாத்திக்கு பாசி பயிரில் செஞ்சுட்டு கடைஞ்சி அது வந்து குழம்பு வச்சு சாப்பிடுவோம். பாசி பருப்பு செய்வோம். அதே மாதிரி கொள்ளு பருப்பில் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த தேங்காய் பால் விட்டு சாப்பிடும்போது சப்பாத்திக்கு ரைஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த நீங்கள் கொ கொள்ளு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்கிட்டோம், நிறுத்திடலாம். தேங்காய் பால் கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். இதனோட சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொள்ளு வந்து உடம்புக்கு நல்லது. நம்ம எப்போவுமே வாரத்தில் ஒரு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை சேர்த்திக்கலாம். வீட்டில் இருக்கிற பசங்களுக்கும் ரொம்ப நல்லது. அது சுண்டல் மாதிரி தாளித்து கொடுத்தாலும் நல்லது, ரசம் வச்சு சாப்பிட்லாம். அதனால் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நம்ம கொள்ளு குழம்பு செஞ்சு முடிச்சிட்டோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த கொள்ளு செய்யும் போது இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்பாத்திக்கு ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு சாதம் ஒன்று செஞ்சுருக்கோம். அது வந்து துவையலோட சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை செஞ்சு மோஸ்ட்லி அது செஞ்சுருக்க மாட்டாங்க. அது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் செஞ்சு முடிச்சிட்டோம்.
ரெசிபி போட்டிருக்கோம்.
நம்ம சூப்பராக வந்திருக்கு. அதனால் thank you. Subscribe பண்ணுங்கள்.